சார், ஒரு வீடே நிறைய அளவுக்கு நம்ம கிட்ட காம்போ இருக்கா சார்?
கண்டிப்பா இருக்கு சார். இது வந்து ஒரு கல்யாண காம்போவா கொடுக்குறோம். ஒரு புது வீடு கட்டுறவங்களுக்கு இது புரோஜனமான காம்போவா கொடுக்குறோம். இதுல என்னென்ன வருதுன்னா டிவில இருந்து mixie, grinder, washing machine, fridge எல்லாமே வந்துடும். அது எல்லாத்தையும் தெளிவா நான் சொல்றேன் பாருங்க. ஒரு கட்டல் தேக்க மரத்துல காட் வித் மேட்ரஸ் வந்துரும். காட் வித் மேட்ரஸ் சாதா மேட்ரஸ்ல செவன் இன்ச் எயிட் இன்ச்சஸ்ல ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தரோம். ரெண்டு தலகாணி தரோம், தலகாணி கவர் தரோம். அதுக்கப்புறம் பீரோ வந்து சூசபிள் தான், மரத்துல வேணுமா இரும்புல வேணுமா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள் உட்ல தந்துட்டு இருக்கோம். ஃபைவ் சீட்டர் உட்ல சோஃபா செட் தந்துட்டு இருக்கோம். அதுக்கு உட்லயே டீபாயே தந்துருக்கோம். இந்த டீபாய் பாத்தீங்கன்னா ஒரு ஆள் உட்காரலாம், ஏறலாம், எது வேணாலும் பண்ற அளவுக்கு தரமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ரெண்டு பிளாஸ்டிக் சேர் தந்துகிட்டு இருக்கோம். கிரைண்டர் தரோம், மிக்ஸி தரோம், டின்னர் செட், கிச்சன் செட் தரோம், கேஸ் ஸ்டவ் தரோம், எல்இடி டிவி தரோம், எல்இடி டிவியோட யூனிட் தரோம், ஒரு நல்ல ஃப்ரிட்ஜ் வாரண்டியோட எல்ஜில ஃப்ரிட்ஜ் தந்துகிட்டு இருக்கோம், வாஷிங் மிஷின் தந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா உங்க வாங்குறவங்க எல்லாத்துக்கும், உங்க சேனல்ல சொல்லி வரவங்க எல்லாத்துக்கும் ஒரு கோல்டு காயினை கொடுத்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி. தமிழ்நாட்டுல வேற இடத்துல வேணும் அப்படின்னா கிலோமீட்டருக்கு அஞ்சு ரூபாய் சார்ஜ் பண்றேன். ஏன்னா இது எல்லாமே ஒர்த்தஃபல். நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் பொருளை தான் நான் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு புக் பண்ணாலும் சரி, நேர்ல வந்தாலும் சரி, எப்படி வேணாலும் பண்ணாலும் உங்களுக்கு வந்துடும். சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி. வெளியூர்ல வேணுன்றவங்க எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா கிலோமீட்டருக்கு அஞ்சு ரூபாய் சார்ஜ் பண்றோம் சார். அவ்வளவுதான்.